கருத்து வருங்களா? அது மாதிரி இருந்தா மெஜாரிட்டி வந்து இப்போ காங்கிரஸ் தான் அதிகமான கண்டெஸ்ட் பண்றாங்க.
வரும், ஏன் வராது?
அப்போ மெஜாரிட்டி சீட்டு காங்கிரஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ஒருமித்த கருத்துல ராகுல் காந்தி எலெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு ஏன் இல்லாம இருக்குது?
யார் இல்லாமல் இருக்கிறது என்று சொல்வது?
தேர்வு செய்ய அவர் ராகுல் காந்தி தேர்வு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஏன் இல்லை? இல்லை, இதே ஐந்து வருடத்துக்கு முன்பே ஸ்டாலின் சொன்னாரே, ராகுல் காந்தி பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்று. ஆக எங்களை பொறுத்தவரையில் காங்கிரஸ்காரர்களாகிய நாங்கள் ராகுல் காந்தி வர வேண்டும் என்று நாங்கள் மனதார விரும்புகின்றோம். எங்களுக்கு உற்ற துணையாக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் அதை விரும்புகின்றார்கள். ஆனால் அது மட்டும் போதாது, மற்ற கட்சியில் இருக்கின்ற கூட்டணி தலைவர்களும் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துதான் யார் பிரதமர் என்பது தெரிய வரும்.
நாளைக்கு மம்தா வரமாட்டேன்னு நிற்கிறாங்களா இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு?
எப்ப சொன்னாங்க?
என்ன இல்லை, வர நாளைக்கு ஒன்னாம் தேதி வரமா
எலெக்ஷன் எலெக்ஷன் இருக்கிறனால வரலைன்ட்டாங்க.
ஆனால் எலெக்ஷன் இருக்கிறதுனால தானே வர மாட்டேங்கிறாங்க.
எலெக்ஷன் இருக்கிறனால
ஏன் போன வாரம் சொன்னாங்களே, நாங்கள் இந்திய கூட்டணியில் இல்லை என்றாலும் இந்திய கூட்டணிக்கு வெளியிலிருந்து ஆதரவு தருவோம் என்று மம்தா தானே சொல்லி இருக்கின்றார். அதை எப்படி நாம் மறக்க முடியும்? ஆகவே மம்தா மட்டுமல்ல, யார் யார் நம்ம எதிர்த்து சில இடங்களிலே போட்டியிடுகிறவர்கள் கூட வருவார்கள். தமிழகத்திலேயே தமிழகத்தில் நம்மை தவிர யாரும் வர முடியாத ஒரு நிலைமை. தப்பி தவறி ஏதாவது ஒரு கட்சி, வடக்கில் இருக்கின்ற ஏதாவது ஒரு கட்சி ஒரு சீட்டில் ஜெயித்தாலும் கூட மந்திரி வேண்டும் என்று வந்து விடுவார்கள். அதையெல்லாம் பெருசுபடுத்த வேணாம்.
அதிமுக அணைய போகும் விளக்கு, அதனால் பிரகாசமாக எரியுது இப்போ, அதனால தான் அவங்க கடுமையாக சாடுறாங்கன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. நாலாம் தேதிக்கு பின்னால் அண்ணா அதிமுக எங்கே இருக்குது பாருங்கன்னு அண்ணாமலை நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு. அதை பற்றி சொல்லுங்க.
நாலாம் தேதிக்கு பிறகு அண்ணாமலை தமிழ்நாட்டில் இருப்பாரா இல்லையா என்பதை உறுதி செய்து கொண்டு மற்றவர்களை பற்றி பேசலாம்.
ஸ்ரீதர் கன்னியாகுமரி கலெக்டர் சொல்லிக்க, மோடி வர தப்பு இல்லை, அவர் தனியார் இடத்துக்கு தான் போறாரு, இதில் தேர்தல் விதிமீறல் எதுவும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
விவேகானந்த பாறை என்பது தனியார் இடமா?
ராமகிருஷ்ணா மட்டும்தான்
ராமகிருஷ்ண பட்டார் அங்கே எதுக்கு மூன்று மூன்று அறைகள் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
அரசுக்கு சொந்தமானது,
ஒரு அறை இவர் இருப்பதற்கு என்று சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொரு அறை சமையல் செய்வதற்கும் அதிகாரிகள் தங்குவதற்கும் ஒரு அறை என்று சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொரு அறை எதற்காக இருக்கின்றது என்று எனக்கு தெரியும்.
அது தவறு இல்லை.
கேமரா யூனிட் கேமரா கேமரா யூனிட் இருபத்தி மூணு கேமரா இருபத்தி மூணு கேமரா யூனிட் வச்சிருக்காங்க.
ஆனால் நீங்கள் தான் பெருசாக விமர்சனம் பண்ணுறீங்க,
ஆமாம், ஐம்பத்தெட்டு இன்ச்சுக்கு உரியவரை இருபத்தெட்டு கேமரால தான் எடுக்க முடியும்.
அதற்காக
தவறு இல்லை, அதை நீங்கள் தான் பெருசாக விமர்சிக்கிறீங்கன்னு பிஜேபி சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து இவர் ஓய்வு பெ ஸ்டாலின் ஓய்வு பெறுவதற்கு வந்து கொடைக்கானல்
ஏங்க, நீங்கள் திருடனை நீங்கள் திருடனை திருடனை போய் திருடி விட்டாயா என்று கேட்டால் நான் திருடவில்லை என்றுதான் சொல்வார். அதுபோல்தான் பாஜக சொல்கின்றார்கள். தவறை செய்துவிட்டு தேர்தல் கமிஷனை நீங்கள் வந்து குழி வெட்டி புதைச்சி விட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு தேர்தல் விதிமுறைகளை மீறி செய்துவிட்டு நாங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் இது எப்படி திருடன் திருடவில்லை?
விதிமீறல் இல்லை, கலெக்டர் கலெக்டரே ஒன்றும் அதில் விதிமீறல் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
யார்?
கன்னியாகுமரி கலெக்டரே சொல்லியிருக்காரு.
ஏங்க விதியில் இருக்கு, பிரபகண்டா பண்ணக்கூடாது, பேசக்கூடாது.
அவர் எலெக்ஷன் அவர்
நீங்கள் போய் தியானம் எதுக்கு இருக்கிறீங்க? நாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக குழந்தைகள் பிறக்கணுன்றதுக்காக போய் இருக்கீங்க. நீங்கள் போய் இருக்கிறது தேர்தலுக்காக தான் இருக்கிறீங்க.
முதலமைச்சர் கூட முதலமைச்சர் கொடைக்கானலுக்கு போய் போய்
நானே கூட எங்கே போனாலும் சரி சார், வைக்கத்துக்கே போனாலும் சரி தான், வைக்கத்தில் போய் பெரியாருக்கு ஏற்றி யாகம் பண்ணாங்க, தியானம் பண்ணாங்க. கடைசியில் பெரியார் நல்லா இருந்தார் நூறு வயசு வரைக்கும். அந்த மகாராஜா இறந்து போயிட்டார். நான் தான் மோடி மேல் இருக்கின்ற அன்பினால் தான் சொல்கின்றேன், தயவு செய்து தியானத்தை தியானத்தை கைவிடுங்கள். கடைசியில் முடிவு அது உங்களுக்கே வேற மாதிரி வந்தாலும் வந்துவிடும்.
காங்கிரஸ் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்குது, கெஜ்ரிவால் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காரு, திமுக ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்குது, அப்புறம் மம்தா பானர்ஜி ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்து எதை நிறைவேற்றுவீங்க நீங்கள்? எப்படி ஒருமித்த கருத்து கொண்டு இரநூறு யூனிட் மின்சாரம் எல்லாருக்கும் இலவசம் கெஜ்ரிவால் சொல்றாரு, தண்ணீர் எல்லாருக்கும் இலவசம் சொல்றாரு. இவர் அதை பற்றி பேசவே இல்லை. ராகுல் காந்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒன்னாம் தேதி வந்துடும் சொல்றாரு, அது எப்படி வரும்னு சொல்ல.
நீங்கள் சொன்னது, நீங்கள் எட்டாயிரத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்கள் சொன்னது அத்தனையும் உண்மை. அதாவது கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், அவரை பொறுத்தவரையில் எங்கள் கூட்டணியில் இருக்கின்றார். நாளை நாங்கள் ஆட்சி அமைக்கும் போது அவர் சொன்ன திட்டங்களை, அவர் எழுதிய அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் இருக்கின்றவளை அவர் குறைந்தபட்சம் தான் ஆளுகின்ற டெல்லியிலேயாவது அதை செய்ய முயற்சிப்பார். அதே போல்தான் மம்தா பானர்ஜியும், அதே போல்தான் மற்ற தலைவர் நவீன் பட்நாயக் கூட அப்படித்தான். எங்கள் கூட்டணியில் அவர் இப்போது இல்லை என்று சொன்னாலும் கூட நவீன் பட்நாயக்கும் இந்த கூட்டணியில் வருவார்.
இந்தியா முழுக்க ஒருமித்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இல்லையே, ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமே இல்லை.
சார் தமிழக
எப்படி நாங்கள் இது பண்ண நம்ப முடியும்?
இல்லைங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்கும்.
ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் தனித்தனியாக
உங்களுக்கு காஃபி பிடிக்கும், எனக்கு டீ பிடிக்கும். நீங்கள் பீடி குடிப்பீங்க, நான் சிகரெட் குடிப்பேன்.
என் வசதிக்கு ஏற்ப உங்க வசதிக்கு.
இல்லை, நீங்கள் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. சரி, நீங்கள் சிகரெட்டு, நான் பீடி.
சார் சார் இப்போ தமிழக தமிழக அரசு பார்த்தீங்கன்னா
கேரளாவில் வந்து ராகுல் காந்தி எதிர்த்து வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தலைவி போட்டி ஆனி ராஜா போட்டிடுறாங்க. இதுல என்ன ஒருமித்து என்ன கருத்து?
ஆமாம், அன்றைக்கி அன்றைக்கி வந்து இந்த ராஜா கோபிக்கு வந்திருந்தார். நான் கூட ராஜா கிட்ட சொன்னேன், நீங்கள் எங்கள் பங்காளி ஆகிட்டீங்கன்னு சொன்னேன்.
பகையாளி இல்லையா?
பங்கையா நீங்கள் ஜனநாயக அமைப்பில் பல்வேறு கொள்கைகளை கொண்ட பல்வேறு கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு காரியத்தை எடுத்து நடத்தும் போது சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும். ஆகவே அது போல் இது போல் நம்ம எதிர்பாராமல் சில சம்பவங்கள் நடந்தால் அதை நாம் எதிர்கொள்ள வேண்டுமே தவிர அதற்காக முக்காடு போட்டுட்டு வீட்டில் அழுதுகிட்டா இருக்க முடியும்.
இங்கேருந்தா பயந்து அங்கே போயிட்டார் சொல்கிறாங்க.
யார?
ரேபரேலிக்கு அவர் ஓடிட்டார், இங்கே தோத்துருவோன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாருன்னு பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க.
ஆமாம், முதல்ல இங்கே வரும்போது ரேபரேலியில் நிற்க மாட்டேன், தோத்துருவோன்னு இங்கே வந்துட்டாருனாங்க.
அமேதியில் தோத்து
இப்போ அங்கே போகணும்னு சொல்கிறாங்க.
இல்லை, அங்கே அமேதியிலே நின்னார் அவர் லாஸ்ட் டைம்.
இவரே வாரணாசியில் நிற்கிறாரு.
அவர் மூணாவது முறை தான் நிற்கிறார், தொடர்ந்து நிற்கிறார்.
மூணாவது முறை எத்தனை முறை நின்றாலும் வாரணாசியில் இனிமேல் அவர் ஜெயிக்கவே முடியாது. ஆனால் அவர் சிவப்பு அங்கே நிற்கிறார்.
சார் தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு தமிழக அரசு மூன்று வருடத்துக்கு மேலே ஆச்சு பொறுப்பேற்று.
ம்
மீட்டர் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா மின் கட்டணம் எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டுக்கு நூறு யூனிட் தான் மின்சாரம் இதை இலவசமாக கொடுக்க முடியும், மொத்தம் எத்தனை இருந்தாலும் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க.
இப்போ எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
இல்லை, நீங்கள் பொ பொதுவாக தமிழக அரசினுடைய மின்சார கொள்கையில் இன்னும் கொஞ்சம் அவங்க ஒரு ஒருமித்த கருத்து எடுக்க வேண்டும். சில குழப்பங்கள் இருக்கத்தான் செய்கின்றேன். விரைவில் முதல்வர் அவர்கள் அந்த குறைகளை நீக்கி மக்களுடைய சங்கடங்களை போக்குவார் என்று.
சார், எம்எல்ஏ என்ற முறையில் அதானி கிட்ட இருந்து ஆறாயிரம் கோடி ரூபாய் நிலக்கரி வாங்கியதில் தரமற்ற நிலக்கரி வாங்கியிருக்காங்கன்னு அதிமுக ஆட்சி பேரில் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்காரு. இது சம்பந்தமா ஏதாவது விசாரணை கமிஷன் ஏதாவது நீங்கள் ஏற்கனவே வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில்
ராகுல் காந்தி ராகுல் காந்தி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கின்றார் என்று சொல்வதை விட எக்கனாமிக் டைம்ஸ் என்ற ஆங்கில பத்திரிகை அதை பற்றி எழுதி இருக்கின்றது. அதாவது மட்டமான நிலக்கரியை கொடுத்து ஆறாயிரம் ஆறாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கி இருக்கின்றார்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதைத்தான் ராகுல் காந்தியும் சொல்லி இருக்கின்றார். ஆனால் மோடியோ அமித்ஷாவோ இல்லை அந்த லொட்டாவோ நேட்டாவோ அவரோ யாரும் இதுவரை அதை மறுக்கவில்லை. எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை போல் பதில் சொல்கின்ற அண்ணாமலையும் அது பற்றி வாய் திறக்கவில்லை. ஆகவே அவர்கள் செய்த ஊழல் என்பது ஊழல்தான் என்பதை மௌனமாக இருந்து அவர்களும் ஒத்துக்கொள்கின்றார்.
ஏற்கனவே நிலக்கரி காணாமல் போயிருக்குது பல டன்னுன்னு செந்தில் பாலாஜி இருந்த போது ஒரு விசாரணை நடந்தது முதல்ல வந்த புதுசுல. இது சம்பந்தமா ஏதாவது விசாரணை கமிஷன் ஏதாவது கேட்பீங்களா எஸ் எம்எல்ஏன்ற முறையில் நீங்கள்?
நீங்கள் விசாரணை கமிஷன்லாம் தேவையில்லைங்க. ஃப்ராடு பண்ணது உண்மையெல்லாம் இந்த இன்வாய்ஸை பார்த்தாலே தெரியும். அதில் என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய தப்பு. கப்பல் ஒரு நாட்டிலிருந்து புறப்படுகிறது என்றால் அது நேராக இந்தியாவுக்கு வந்து சரக்குகளை இறக்குகின்றது. ஆனால் அவர்கள் என்ன அதில் பொய்யாக சொல்லி இருக்கின்றார்கள் என்றால், கிளம்புகிற நாடுகளிலிருந்து பல நாடுகளுக்கு சுற்றிவிட்டு பிறகு இந்தியா வருகின்றது, அதனால் அந்த கப்பல் கட்டணம் அதிகம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அது அப்பட்டமான பொய். அந்த கப்பல் எங்கே போனது என்பது எல்லோரிடமும் ரெக்கார்டு இருக்கின்றது. ஆகவே அது உண்மை என்று சொன்னால் விசாரணை கூட தேவையில்லை.
இல்லை, எரிசக்தி எரிசக்தி
மோடி இருந்தால் மோடிய கம்பிகளுக்கு பின்னால் போட வேண்டியதுதான்.
எரிசக்தி திறன் குறைவான நிலக்கரி வாங்கியிருக்காங்க, கலோரி குறைவானது வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி, ஆனால் விலை அதிகமான விலை.
ஆமாங்க, கரெக்டு. அதில் வந்து புகை அதிகமாக வரும். நீங்கள் அந்த ஒரு டன் போடுற இடத்துல பத்து டன் போட வேண்டிய பல அசௌகரியங்கள் அதனால் இருக்கின்றது. பணம் வீணாகின்றது என்பதெல்லாம் உண்மைதான். அதை செய்தது யார்? மோடி அரசாங்கம் தானே. அதனால் தான் அவர்கள் மீது உண்மை என்று பட்டால் கண்டிப்பாக மோடி அவர்களை கம்பிகளுக்கு பின்னால் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். ஓகே, ரொம்ப.